கார்த்திகை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, தேவர்களுடைய விடியற்காலை நேரம் மார்கழி. ஆனா இருள் விலகி ஒளிரும், அந்த ஒளி ஒளிரக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை காலம், கார்த்திகை மாதம்.
சோ எல்லா இருளுமே, ஐ மீன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி ஒளி மலரக்கூடிய மாதங்கள் கார்த்திகை மாதம்.
ஆ கார்த்திகை மாதம்.
ஓகே. அகல் விளக்கா இருக்கட்டும், இல்ல வந்து பித்தளை விளக்கா இருக்கட்டும், இலை செம்பருத்தி இலை, அரச இலை, சாணம் விட்டு
எந்த விளக்கா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அப்படி வைக்கணும். செம்பருத்தி இலை, இல்லைன்னா அரச இலை, இல்லைன்னா சின்ன வாழை இலை, அதை வச்சு அது மேல வந்து வைக்கணும். தட்டு வச்சு அந்த தட்டு மேல கொஞ்சம் சாணம் வச்சு வைக்கணும். எங்க வீட்டாண்ட நாங்க எங்கம்மா போட்டோம் சாணத்துக்கு அப்படின்னு சிலர் கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப மஞ்ச வச்சு அந்த மஞ்ச மேல வைக்கணும். நம்ம மகாலட்சுமி தாயார் திருமகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜோதி ரூபத்துல தான் பாவிக்கிறோம். எங்கெல்லாம் வெளிச்சம் வந்து நிறைய இருக்கோ அங்கெல்லாம் திருமகள் குடியிருப்பா அப்படின்ற ஐதீகமும் இருக்கதானே செய்யுது.
விளக்குல வந்துட்டு திரி போட்டு ஏத்துவாங்க. அதுலயும் ஏதாவது போட்டு வித்தியாசமா ஏத்தணுமா, இல்ல எப்பயும் போலவே நூல் திரி போட்டு ஏத்தலாம்?
இல்லம்மா, இப்போ நூல் திரி, அதாவதுமா விளக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சபூதங்களும் அதுல அடக்கும்.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமான டாக்டர் தீபா அருளாளன் அவங்கள சந்திச்சு நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டா ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும், தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். சோ அதனாலதான் இப்ப எல்லாருமே கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு வந்தாலே எல்லா வீட்டு வாசல்லுமே ரெண்டு விளக்கு அந்த ஒன்னாம் தேதியே வச்சிருவாங்க. அன்னையில இருந்தே வந்துட்டு ஜனவரி வரைக்குமே சில பேர் விரதம் கடைபிடிப்பாங்க முருகனுக்காக. சில பேர் கார்த்திகை மாதத்துல இருந்து சிவனுக்குமே விரதம் இருப்பாங்க. முருகனுக்கும் சிவனுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான மாதம் அப்படின்னே சொல்லலாம். சோ கார்த்திகை மாதம் விரதம் சில பேருக்கு எப்படி இருக்கணும்னு தெரியல. சில பேர் வந்துட்டு ஒன்னாம் தேதியே மாலை போட்டுட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருப்பாங்க. சோ கார்த்திகை மாதம் விரதம் எதற்காக இருக்கிறாங்க, கார்த்திகை மாதம் விரதம் இருக்கறனால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு?
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே விசேஷமா. பொதுவா தேவர்களை வந்து ரெண்டு காலமா பிரிக்கிறாங்க அவங்களோட காலத்தை. ஒண்ணு உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றது சூரியன் வடகிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம். இது வந்து பாத்தீங்கன்னா தை முதல் ஆனி வரை அப்படின்னு சொல்லலாம். இது ஞானத்துக்கான காலம் இந்த காலம். ரெண்டாவது தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் தென்கிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி முதல் மார்கழி வரை. இது வந்து பாத்தீங்கன்னா யோகத்துக்கான காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தையே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் மார்கழி ரொம்ப விசேஷமான காலம். இது வந்து தேவர்களோட விடியற்காலை நேரம் அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லிட்டாரு, மாதங்களிலே நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை, பறவைகளிலே நான் பருந்து.
அதுல மல்லிகை.
அந்த பருந்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப இவங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி அப்ப சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கார்த்திகை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, தேவர்களுடைய விடியற்காலை நேரம் மார்கழி. ஆனா இருள் விலகி ஒளிரும், அந்த ஒளி ஒளிரக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை காலம், கார்த்திகை மாதம்.
சோ எல்லா இருளுமே, ஐ மீன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி ஒளி மலரக்கூடிய மாதங்கள் கார்த்திகை மாதம்.
ஆஹ் கார்த்திகை மாதம்.
ஓகே.
அதனாலதான்மா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் நீங்க சொன்னீங்க பேசும்போதே ஒன்னாம் தேதியில இருந்தே விளக்கு வைப்பாங்க அப்படின்னு.
ஆமா
அந்த விளக்கு வச்சு வழிபாடு பண்றது அப்படின்றது மகாலட்சுமி வாசமா. அதனால அந்த கார்த்திகை மாதத்துக்கு இத்தனை புண்ணிய விசேஷம் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. இப்ப இந்த கார்த்திகை மாதம் விரதம் அப்படின்னாமா நிறைய வருது நீங்க சொன்ன மாதிரி.
அக்கா, குறுக்க இருக்கிறது கோ கோச்சிக்காதீங்க.
ஆ ஆ
இந்த விளக்கு வைக்கிறதுலே ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாருக்குமே இந்த விளக்கு வைக்கிறது வந்துட்டு ஒரு எப்படி வைக்கணுங்கிற ஒரு ரூல் தெரியல. போக அந்த நில கதவு கிட்ட ரெண்டு விளக்க பொருத்தி வச்சுட்டு வந்துடுறாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம், விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏத்தணும் அப்படிங்கிறது. சோ அந்த விளக்கு வைக்கிறது எப்படி வைக்கணும் அதை சொல்லி.
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாருங்கம்மா, காலையில நம்ம வந்து வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு, ஆஹ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்னா நம்ம கோலத்திலேயே ஒரு விளக்கு ஏத்தி வைக்கணும்.
ஓ, கோல கோலத்திலேயே
திருமகளை அங்கிருந்தே வரவேற்கும் பொருட்டு நம்ம ஏத்தி வைக்கிறது. அதுவும் இல்லாம நம்ம கோலம் போடுறது அப்படின்னாலேம்மா முதல்ல சாணம் தெளிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோலம் மாவுல கோலம் போடணும். இது சாணம் தெளிக்கிறது அப்படின்றது மகாவிஷ்ணுனோட கடாட்சம். அதாவது மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா சாணத்துல வீற்றிருக்கா. அப்ப மகாலட்சுமி நூத்தி எட்டு வஸ்துக்கள்ல வீற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளே சொல்லியிருக்கா. ஒரு முறை நாரதர் கிட்ட, ஒரு முறை பிருகுமுனிவர் கிட்ட. அப்ப அந்த சாணத்துல மகாலட்சுமி நீக்கமர நிறைஞ்சிருக்கா. எங்க மகாலட்சுமி இருக்காலோ அங்கேயே வந்து மகாவிஷ்ணு இருக்கதான் செய்வார் இல்லைங்களா? அப்ப அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம வெள்ளை மாவுல கோலம் போடுறோம். வெள்ளை மாவு சரஸ்வதியினோட அம்சமா பாவிக்கப்படுது. அங்க பிரம்மதேவன் வீற்றிருப்பான். எங்கெல்லாம் சரஸ்வதி இருக்காலோ அங்கெல்லாம் பிரம்மன் இருப்பான். அதே மாதிரி காவி போடணும். நம்ம கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பெரியவங்க இருக்காங்கன்னா காவி இல்லாம கோலமே போட மாட்டாங்க.
செங்கப்பட் செங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க.
செங்கல், ஆஹ் அந்த செங்கல் தூள் மாதிரி வச்சு போடுறாங்களா, அது காவி.
ஓகே ஓகே.
அந்த காவி போடுவாங்க. அந்த காவி வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையினோட சொரூபமா பாவிக்கிறாங்க. அப்ப எங்கெல்லாம் அம்பிகை இருக்காலோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கதான் செய்வார். அப்ப அந்த கோலம் போடுறதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் வாழறாங்க அப்படின்ற ஐதீகம். இப்ப நம்ம என்ன பண்றோம், ஸ்டிக்கர் போட்டுடுறோம். அதுலயும் அந்த வெள்ளை மாவு கோலம் அப்படின்றது அரிசி மாவு கோலம் போட சொல்லுவாங்கம்மா. காரணம் என்ன அப்படின்னம்மா, நம்ம அரிசி மாவு கோலம் போடும்போது பட்சிகள் வந்து எடுக்கும், குருவிகள் வந்து சாப்பிடும். அதுக்கும் மேல சிறு உயிர்கள், முக்கியமா எறும்புகள் சாப்பிடும். எறும்புகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரிசி மாவை எடுத்துட்டு போயிட்டு அதனோட அந்த பொந்துல வச்சு ஆறு மாசம் அதுங்க வந்து வச்சுக்குமா. அப்போ ஒரு நாள் நம்ம போடக்கூடிய அரிசி மாவு ஆறு மாசம் நீ அன்னதானம் பண்ண பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, அரிசி மாவுல கோலம் போடு. இப்ப நம்மளுக்கு அரிசி மாவு பெரிய பெரிய கோலம் போட முடியல அப்படின்னாலும்மா இவ்வளூண்டு சின்ன கோலம் அரிசி மாவுல போடணும். கடைசி மகாலட்சுமி தாயாரோட ஒரு பாதம் மட்டும் நம்ம அரிசி மாவுல போடணும். போட்டுட்டு அதுக்கு மேல ரங்கோலி கலர்லாம் கொடுத்தா அந்த குழந்தைங்க அதை சாப்பிட முடியாது. அந்த மாதிரி ஒண்ணு போட்டுட்டு மீதி உங்க அவங்கவுங்களுக்கு விருப்பமான நிறங்கள் கூட நம்ம போட்டுக்கலாம். அந்த இடத்துல ஒரு விளக்கேத்தி வைக்கணுமா. இந்த விளக்கேத்தி வச்சு அதுல வந்து பாருங்க, இன்றளவும் கிராமப்புறங்கள்ல இருக்கிறது என்ன அப்படின்னு ஒரு பூ வைப்பாங்க. அந்த பூ வைக்கிறது இல்லம்மா, பூசணி பூ, செம்பருத்தி பூ, எந்த பூனாலும் வைப்பாங்க.
எந்த பொண்ணாலும் வைப்பாங்க.
அது எதுக்கு அப்படின்னா, எங்க வீட்டுல கன்னி பொண்ணு இருக்கு, திருமணமாகாத கன்னி பொண்ணு இருக்கு, யாராவது வரன் இருக்கான் அப்படின்னு எங்க வீட்டுல கன்னி பொண்ணு இருக்கு அப்படின்னு நான் கிராமத்துக்கே தெரியப்படுத்தும் விதமா வைக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழகு சார்ந்த விஷயம் அப்படின்றதையும் மீறி பல விஷயங்களை மக்களுக்கு உணர்த்துவதற்காக நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு விதம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். இன்றளவும் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கு வைக்கிறது.
எங்க வீட்டுல கன்னி பொண்ணு இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கே பூ வைப்பாங்க.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கோலத்துல ஒரு நம்ம விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைவாசல் வெளியே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விளக்கு வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, தலைவாசல்ல தான் கும்ப தேவதைகள் குடியிருப்பாங்க. அதுக்கும் மேல நம்மளோட குலதெய்வம் தலைவாசல்ல தான் குடியிருக்கும்.
அதாவது நிலக்கதவுக்கு மேல.
மேல. ஆமா, தலைவாசல் நிலவாசல்ன்றாங்க இல்லம்மா. அங்க வந்து நம்ம வந்து இப்ப பழைய கால வீடுல மாடம் வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்க இல்லைங்களா? இப்ப நம்ம எல்லாம் மாடம் வச்சு கட்டுறது இல்ல, ரொம்ப ரொம்ப வந்து ஸ்டைலிஷா பண்றோம். இருந்தாலும் அந்த தலைவாசலுக்கு கீழே ரெண்டு வந்து விளக்கு வைக்கணும். எப்பயுமே விளக்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் வெறும் தரையில வைக்கக்கூடாது. ஒண்ணு ஒரு அரச இலை, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி இலை, அதுல கொஞ்சம் சாணம் வச்சு நம்ம வந்து விளக்கு வைக்கணும்.
எந்த விளக்குனாலும் அகல் விளக்கா இருக்கட்டும், இல்ல வந்து பித்தளை விளக்கா இருக்கட்டும், இலை செம்பருத்தி இலை, அரச இலை, சாணம் வைக்கணும்.
எந்த விளக்கா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அப்படி வைக்கணும். செம்பருத்தி இலை, இல்லைன்னா அரச இலை, இல்லைன்னா சின்ன வாழை இலை, அதை வச்சு அது மேல வந்து வைக்கணும்.
மாட்டு சாணம் வச்சு அது மேல வைக்கணும்.
மாட்டு சாணம் வச்சு வைக்கணும், வைக்கலாம்.
வாழை இலையுமே வைக்கலாம். ஓ சரி சரி.
எதுவுமே இல்லையா ஒரு தட்டு வச்சு அந்த தட்டு மேல கொஞ்சம் சாணம் வச்சு வைக்கணும். எங்க வீட்டாண்ட நாங்க எங்கம்மா போட்டோம் சாணத்துக்கு அப்படின்னு சிலர் கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப மஞ்ச வச்சு அந்த மஞ்ச மேல வைக்கணும்,
ஸோ விளக்க மொட்டையை அப்படி கீழே வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னாமா, நம்ம மகாலட்சுமி தாயார் திருமகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜோதி ரூபத்துல தான் பாவிக்கிறோம். எங்கெல்லாம் வெளிச்சம் வந்து நிறைய இருக்கோ அங்கெல்லாம் திருமகள் குடியிருப்பா அப்படின்ற ஐதீகமும் இருக்கதானே செய்யுது. கிருஷ்ண பரமாத்மா ஒரு முறை சொல்லுவாரு, ஆஹ் அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்லுவாரு, அதே மாதிரி துரியோதனை கூப்பிட்டு சொல்லுவார், நீ ஒரு அரண்மனை முழுசும் ரொப்பி வை, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வருவேன் அப்படின்வார். அவர் எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, நிறைய வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து யார் பக்கம் இருக்கிறது அப்படின்னு நிறைய வந்து சோதனைகள் வச்சிருப்பாரு. அப்போ ஒரு முறை சொல்லிப்பார், நீ அரண்மனை முழுசும் வந்து அடைச்சி ரொப்பி இருக்கிற இடத்துல நான் வருவேன் அப்படிம்பாரு விருந்துக்கு கூப்பிடும் போது. அப்ப ஆஹ் துரியோதனன் என்ன பண்ணுவான், சகுனி கிட்ட கேட்காம, துரியோதனன் கொஞ்சம் புத்தி கம்மி, அவன் வந்து ஆற்றல் ஜாஸ்தி இருந்தாலும் புத்தி கம்மி, சகுனிக்கு தான் வந்து புத்திசாலித்தனம். சகுனி கிட்ட கேட்காம இவனே அடைச்சி தானே வைக்க சொன்னா, நிரப்பி வைக்க சொன்னாலன்னு சொல்லிட்டு வைக்க போற கொண்டு வந்து அரண்மனை முழுசும் அடைச்சி வைப்பான். ஆஹ் இதே பஞ்ச பாண்டவர்கள் யுதிஷ்டர் வந்து என்ன பண்ணுவாரு, அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாரு, எல்லா இடத்துலயும் விளக்கு ஏத்தி வையி, அந்த விளக்குனோட ஜுவாலை வீடு ஃபுல்லும் நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க துரியோதனன் எந்த இடத்துல வந்து நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா போய் பார்த்தா ஒரு இருட்டா இருக்கும், வைக்க போற முழுசும் அடக்கி வச்சிருக்கிறதுனால. இங்க வந்து பார்த்தா பஞ்ச பாண்டவர்கள் முழுசும் விளக்கு ஏத்தி வச்சு ஜெகஜோதியா வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல கிருஷ்ணர் போவார்.
ஸோ அந்த விளக்குக்கு அவ்வளோ மகிமை இருக்கு.
மகிமை.
ஸோ கார்த்திகை மாதம் விளக்கேத்தும் போது ஐ- அரச இலை, வாழை இலை, ஸோ செம்பருத்தி இலை, அப்படி இலையே கிடைக்கலைனாலும் ஒரு தட்டுல மஞ்சள் தடவி விளக்கேத்துனா அவ்வளோ நல்லது.
விசேஷம்.
அ விளக்குல வந்துட்டு திரி போட்டு ஏத்துவாங்க. அதுலயும் ஏதாவது போட்டு வித்தியாசமா ஏத்தணுமா? இல்ல எப்பயும் போலவே நூல் திரி போட்டு ஏத்தலாம்?
இல்லம்மா, இப்போ நூல் திரி, அதாவதுமா விளக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சபூதங்களும் அதுல அடக்கும்.
ம்.
இப்போ ஒரு அகல் விளக்கு வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அகல் விளக்கு எதால ஆனது? மண்ணால ஆனது.
மண்ணு.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதை நீர் ஊத்தி தான் பிசைறாங்க அந்த மண்ணை.
ஆமா.
அந்த களிமண்ணை நீர் ஊத்தி பிசைறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நெருப்புல சுடுறாங்க. மூணு சக்தி வந்துருச்சா? நிலம், நீர், நெருப்பு.
நீர். ஆ.
காய வைக்கிறாங்க. அதுல காற்று சக்தியும் வந்துருது, ஆகாய சக்தியும் வந்துருது. ஆக அந்த ஒரு அகல் விளக்கு ஏத்தும் போதே நீ பஞ்சபூதங்களையும் பிரீத்தி பண்ற விஷயம் வந்துரும். திருமூலர் அழகா சொல்லியிருப்பார், அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு.
இடத்தில் உள்ளது. ஆ. ஆ.
அப்ப அண்டத்தில் உள்ள அனைத்தையும் நீ வந்து உணர்த்தும் பொருட்டு, நீ வந்து அத்துணை சக்திகளையும் உன்னுள் அடக்கும் பொருட்டு நீ ஒரு அஹ், ஒரு சாதாரண ஒரு அஹ், இந்த அகல் விளக்கு ஏத்தி வச்சாலே போதுமானதுமா, பஞ்சபூத சக்தியும் அதுல வந்துரும்.
ஓகே.
பொதுவா நம்ம
ஸோ பெரிய பெரிய விளக்கெல்லாம் ஏத்த தேவை கிடையாது. அந்த வாசல்ல அகல் விளக்கு வச்சு ஏத்துனா போதும்.
தேவையில்லம்மா, தாராளமா போதும்மா. மகாலட்சுமிக்கு நீ தங்க விளக்கு கூட ஏத்தலாம், அது உன்னோட வசதி பொறுத்து தான்.
வசதி பொறுத்து.
வெள்ளி விளக்கு கூட ஏத்தலாம். ஆனா நீ தங்க விளக்கு ஏத்தனாதான் வெள்ளி விளக்கு ஏத்தனாதான் தாயார் அதுல எழுந்தருளுவா அப்படின்றது கிடையாதும்மா. நீ அகல் விளக்கு ஏத்தனாலே மகாலட்சுமி தாயார் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா அதுல எழுந்தருளுவா அப்படின்றது தான் உண்மை.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.